ஹாய், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோ போட்டு. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு வராங்க. அவங்களும் ஒரு யூடியூபர் தான். உங்களுக்கு தெரியுமான்றது எனக்கு தெரியல, நான் எனக்கு தெரியும். என்னென்னா, அவங்க வந்து ஜஸ்ட் ஒரு இப்போ ஒரு சிக்ஸ் மந்த்தாக தான் ஃப்ரெண்டு எனக்கு. அவங்களும் அந்த யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. அவங்க தான் நம்ம வீட்டுக்கு வராங்க. அதுவும் என்னை பார்க்க வராங்க. எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்றதுக்காக என்னை பார்க்கறதுக்காக வராங்க. அவங்க வந்து இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து என்ன பண்ணுறாங்க, நான் அவங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்றதான் இன்றைக்கி வீடியோவாக பார்க்க போகிறீங்க. சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? நாங்கள்லாம் இப்போ தான் வந்து வளர்ந்து வர யூடியூபர்ஸ். எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க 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 வாங்க, welcome welcome. வாங்க, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு வந்து.
நாளாச்சு, என்ன பண்றது?
வாங்க வாங்க.
நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன். வாங்க வாங்க, உள்ள போலாம் வாங்க. எங்க வீட்டுக்கு யார் வந்திருக்கா பாருங்க. ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
இவங்க வந்து மோனி. இவங்க வந்து உங்க பேர் நீங்க சொல்லுங்க.
சுந்தரமூர்த்தி.
சுந்தரமூர்த்தி. டக்குன்னு எனக்கு பேர் வரலப்பா, யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க.
சுந்தர், மோனி சுந்தர்.
மோனி சுந்தர்னு வந்தா சேனல் பார்க்கும்போது ஞாபகம் வரும். ஆனால் என் மைண்டில் இருக்கிறது ஃபுல்லாக மோனி மட்டும்தான். அதனால தங்கச்சி மட்டும் ஞாபகம் இருக்கு.
தங்கச்சி மட்டும் தான் ஞாபகம் இருக்கும்.
ஏன்னா தங்கச்சி அடிக்கடி என்கிட்ட பேசும், ஆனால் அது ஞாபகம் இருக்கு. தம்பி பேசுறதுல அதால ஞாபகம் வரல, அவ்வளோதான். தப்பா எடுத்துக்காதீங்க. மோனி சுந்தர். இவங்க சேனல் பேர் வந்து மோனி சுந்தர் லைஃப் ஸ்டைல். ஓகேவா?
Sundar Moni life style.
Sundar Moni life style. பாருங்க, எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் விளாக் எடுக்கணும் சொதப்புறேன். சரி, இதுக்கப்புறம் நம்ம என்னென்ன பண்ணுறோம்னான்றதை பார்க்கலாம். ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. அதுவும் என்னை பார்க்க வந்திருக்காங்க. எனக்கு கால் சரியில்லைன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? அதனால என்னை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. சரி, இதுக்கப்புறம் வீடியோவில் போயிட்டு அவங்க வந்திருக்காங்க இல்லையா, நான் என்ன செய்கிறேன் அவங்களுக்குன்றதை விட அவங்கள வச்சு நான் என்ன செய்கிறேன்றதை நீங்கள் பார்க்குறீங்க. அவ்வளோவா? ஓகேவா? வந்தது வந்தாங்க, சும்மா வரல. அதை பாருங்க, எவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்காங்க பாருங்க. இதுலேருந்து என்ன தெரியுது? இன்னமும் அந்த பழமை மாறாமல் இருக்காங்க ஜனங்க அப்படின்றது தெரியுது. இப்போல்லாம் வந்து பீஸா பர்கர் அப்படின்ட்டு நிறைய பேர் வாங்கிட்டு போகிறாங்க. ஆனால் இன்னமும் நம்ம ம ஜனங்க வந்து பழசை மறக்காமல் இருக்காங்கன்றது இதில் தெரியுது பாருங்க. வாழைப்பழம், பூவு, மிச்சரு, ஸ்வீட்டு. வேணும்னா நீங்களும் வரலாம் எங்கள் வீட்டுக்கு, சாப்பிடலாம். முதல் முறையாக எங்கள் மாமா வந்து வீடியோக்குள்ளே வராருப்பா. மோனிமாக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு. எது எது எங்கே இருக்குதுன்னு தெரியல, அதனால பூண்டு எல்லாத்தையும் எடுத்து வந்து கொடுத்துனுங்கிறாரு. நீ போய் எடுத்துகிட்டு வந்துடுறா. மோனிமா வந்து ஃபஸ்ட் டைம் எங்கள் வீட்டில் சமைக்கிறாங்க. அதாவது இதில் என்ன கொடுமைன்னா, வந்தவங்களுக்கு நான் செஞ்சு போடணும், நான் உக்காந்துக்கின்னு அவங்கள வேலை வாங்கினுங்கிறேன்.
உங்களால முடியாததை அவங்க செய்கிறாங்க.
அது பால் குண்டாண்டா. ஆ அதை எடுத்துக்கோ, அதில் தண்ணி பிடிச்சிக்கோ வெங்காயம் தக்காளி கழுவுறதுக்கு.
நீ என்ன பண்ற?
நானா வெங்காயம் தக்காளி பண்றேன்.
ம். வெங்காயம் தக்காளி கட் பண்றியா?
எஸ்.
ம்.
அரிஞ்சு குழம்பு வச்சுட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறமா தான் போகணும், சரியா?
ஆ
அதுக்காக தான்.
அரிய மாட்டேங்குது அதே கத்தி.
கத்தி அறிய மாட்டேங்குதா? அப்போ நீ அறியறது சரியில்லைன்னு நினைக்கிறேன். சும்மா சொன்னேன், கத்தி ஷார்ப்பு தான் இல்லை.
கத்தி சாப்பிட்டு இல்லையா?
ம் ம் அந்த ஆ அந்த கத்தி தான். அண்ணா அவங்க அண்ணன் ஹெல்ப் பண்ணுறாங்கப்பா மோனிமாக்கு.
ஆ பூண்டு.
அரிஞ்சிட்டியா? அரிஞ்சாச்சு. அதுதான் சொல்கிறது, நமக்கு கையில் வந்த வேலையை மட்டும்தான் நம்ம செய்யணும். இதுலேருந்து என்ன தெரியுது, மோனிமா இந்த அளவுக்கு சமைக்குமான்றது டவுட்டாக இருக்குது. இன்னைக்கு சமையலோட திறமையை பார்க்கணும்.
நான் கத்தி ஷார்ப்பா வச்சுட்டு இருப்பேன்.
ஆ சமைக்கணும், நான் பார்க்கணும். அங்கேயே இருக்குடா, பக்கத்துலேயே இருக்கும் பாரு. அடுப்பு பற்ற வச்சிட்டியா?
நீ போ. ஏம்மா, நீ போ.
ஆ நான் இங்கேருந்து வீடியோ கவர் பண்ண வேணாமா?
அது சொல்ல அது தெரியாது, டீ போட்டு பார்த்துக்கணும்.
ஆ அதோ அங்கே மசாலா டப்பி இருக்குல்ல மேலே
இதுவா?
என்ன சமை மோனி என்ன சமைக்கிற?
இருக்கிறதா?
பிரியாணி,
பிரியாணியா?
பிரியாணி.
எப்படி சமைக்கிறேன் பார்க்கலாம்.
சிக்கன் கிரேவி.
அதாவது எல்லார் வீட்லேயும் விருந்தாளிங்க வந்தால் உட்கார வச்சுட்டு நம்ம சமைச்சு போடுவோம்.
ம்.
இங்கே என்ன நடக்குதுன்னா அவங்கள வேலை வாங்கிட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்.
கரண்டிக்கா
அங்கே இருக்கு பாருடா.
இங்க எடுத்துக்குவா.
ஆ அதை எடுத்து. இன்னைக்கு மோனி வந்து சமைக்கணும்னு டிசைனில் இருக்கு போல்.
எப்படி இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
சமையல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம வீட்டில் நல்லா இருக்கும். இப்போ வந்து இது
என்னோட தாயே.
எண்ணெயை ஊற்றவும்.
ஊத்தியாச்சு.
அப்புறம் என்னது அது, பட்டை லவங்கம் எல்லாத்தையும் போடவும்.
இது ஃபுல்லாக போட்டுருவா.
அது ஃபுல்லாக போட்டுட்டுமான்னு கேட்குறியா?
ஆ போட்டுரு போட்டுரு. அது அதாவது அப்படியே போட, இப்போ போடாதடா, வெங்காயம் போட்டு போட்டினா
அப்புறமா தான் அப்புறமா தான்
அப்புறமா தான் இஞ்சி பூண்டு
ஆ இஞ்சி பூண்டு
கட் பண்ணி
பேஸ்ட்டுனா அப்புறமா தான் அது.
பேஸ்ட்டு கருகாது.
ஆமாம், தெரியும் தெரியும், மோனிக்கு தெரியும்.
ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
முதல் முறையாக மோனியின் சமையலை ரசித்து ருசித்து சாப்பிட போகிறோம்.
ஐயோ,
அதே மாதிரி ரொம்பலாம் எதிர்பார்க்காதீங்க எங்கள் வீடியோவில். வெறும் கறி குழம்பு மட்டும்தான், வேறு எதுவும் இல்லை. சாப்பாடு கறி குழம்பு மட்டும்தான்.
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் விலாக்ல வரும். ஓகே, என்ன வேணாலும் வரும்.
ஸ்டார்ட் பண்ணி பாரு மறுபடியும்.
என்னது இது? You want
இல்லை வண்டி எடுத்து தான் இருக்குது, அப்புறமும் ஏன் இந்த மாதிரி ஆச்சு? அந்த வண்டிலாம் கூட நான் இது ஆகல, இது மட்டும் ஏன் கடிச்சு வச்சுக்குது?
Has been switched to unlisted because the video is
இந்தா
ஐயோ
until audio from us deleted or
ஒயரே கட்டாகி போய்க்குதப்பா. அதான் வண்டி ஸ்டார்ட் ஆகலையா?
Is original We are doing this because we feel creators
கட் பண்ணி தண்ணி ஊற்றியா
mechanic தான் எடுத்துன்னு போனோம் போல்.
எதுவுமே ஸ்டார்ட் ஆகுது.
ஸ்டார்ட் ஆகாது.
சார்ஜர் கட் பண்ணி
இப்போ எங்கே எடுத்துன்னு போயிட்டு ரெடி பண்ண போகிறா?
ஜேபி
எங்கே இருக்குது கடை, மெக்கானிக் கடை?
ஜேபி.
சரி போய் வா, எடுத்துகிட்டு வா சாப்பாடு எடுத்துகிட்டு பிளேட் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வா. அப்படியே உட்காந்து சாப்பிடலாம். அப்படியே வச்சுட்டு கீழே. Chicken gravy ready, Moni special. இன்னைக்கு கண்டென்ட் மோனி.
Okay.
பிளேட் எடுத்துக்கோ, சால்ட் எடுத்துட்டு வா. எங்கள் வீட்டில் சொம்புலாம் தண்ணினா கிடைக்காது. நாங்கள் எல்லாம் கேனில், வாட்டர் கேனில் குடிக்கிறவங்க. தண்ணி இருக்கும், சொம்பு ஒன்று ரெண்டு தான் இருக்கும்.
சொல்லு.
ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட். சுட சுட சாப்பாடு. இன்னைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா தான் குக்கரில் செஞ்சேனே சாப்பாடு. ஏன்னா தம்பிக்கு வேறு ஆஃபீஸ் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லவே எல்லாம் குண்டான்லேயே செஞ்சுருக்கலாம். குக்கரில் சாப்பாடே செஞ்சு சாப்பிடக்கூடாதான்,
ம்.
உடம்புக்கு கெடுதல்னு சொல்லுவாங்க.
பேசு.
கீழே உக்காஞ்சிக்கப்பா, சாப்பிடுவேன். டைம் ஆகுதுல்ல, ஆஃபீஸ் வேறு போகணுன்னு சொல்லின்னு இருக்கியே.
ம். போடு.
டார்ச் ஆஃப் பண்ணிட்டேன். அதில்
டார்ச் எங்க ஆன் ஆகி போகுது? ஆஃப் ஆயிடுச்சா?
ஆஃப் ஆகல.
ம்.
பேசு.
என்ன பேசுது?
பேசுங்க பாஸ், பேசுங்க, ஏதாச்சும் பேசுங்க. அமைதியாக இருந்தா எப்படி?
மோனி பாருங்க, இங்கே சாப்பாடு போட்டிருக்காங்க பாருங்க. சமைச்சு இப்போ சாப்பிட போகிறோம்.
என்ன சமையல்?
என்ன சமையலா? என்ன சமையல் நீங்கள் செஞ்சு உனக்கே தெரியல. என்ன சமையல் நீ ஏன்ட்ட சொல்லுங்கிற?
எனக்கு தெரியலை, மறந்து போச்சு.
எனக்கு தெரியல, மறந்து போச்சா? ஆ.
ஓகே.
சிக்கன் கிரேவி கவர் பண்ணிக்கோங்க.
சிக்கன் கிரேவி
கவர் பண்ணிக்கோங்க.
எடுத்துட்டு தான் இருக்கு, எடுத்துட்டு தான் இருக்கு.
ம் எடுத்தாச்சு.
அடிக்கடி வாங்க நம்ம வீட்டுக்கு,
ம்
சரியா?
வரேன்.
அதுக்கு முன்னாடி பிளான் பண்ணிக்கணும் மோனிமா, நம்ம கண்டென்ட் என்ன கண்டென்ட் எடுக்கிறது அப்படின்றத பிளான் பண்ணிக்கிட்டு.
ஆமா, டைலாக் எல்லாம் எழுதிட்டு
டைலாக்ல எதுவும் தேவை கிடையாது, யோசிச்சாலே போதும், டக்கு டக்குன்னு வந்துடும்.
இதெல்லாம் மட்டுமே ரெக்கார்ட் ஆகி நீங்கள் பேசுறதெல்லாம்.
பரவாயில்ல, அதில் போய் என்ன இருக்குது? விளாக் எடுக்குதுன்னு தான் தெரிய போகுது, அப்புறம் என்ன?
நீங்க கிளியர் பண்ணுவீங்கல்ல?
விளாக் எடுக்கிறோன்றது எல்லாருக்குமே தெரியும்.
சாதாரணமா பேசி தான் போடுறாங்க.
ஆ நம்மளால டைரக்டர் ரேஞ்சுக்கா பண்ணிட்டு இருக்கிறோம், எல்லாத்தையும் எடிட் பண்ணி எடிட் பண்ணி போடுறதுக்கு.
ஏதோ நம்ம ட்ரை பண்ணுது. ஓகே,
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சாமி சோறு போடுது, சாமி சோறு போடுது.
ஓகேவா? சுந்தர் மோனி லைஃப் ஸ்டைல் ஓகேங்களா?
அதை பாருங்க, எங்க மோனிமா அழகா சாப்பாடு போட்டு உக்காந்துட்டு இருக்கா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. போட்டாச்சு, சாப்பாடு போட்டாச்சு, சாப்பிட வேண்டியதுதான்.
தம்பியே கொஞ்சம் வீடியோக்குள்ள வாப்பா, எங்கேயோ தனியா போய் உக்காந்துருக்கே.
வீடியோக்குள்ள வா, இல்லைன்னா கிட்ட வா, பக்கத்துல வா, இங்க வா,
கிட்ட வந்து உக்காரு.
இங்கேயே உட்காரு.
நான் கட் பண்ணிட்டேன்.
ஆ அப்படியே உக்காரு. ஆ அப்படியே உக்காரு.
கட் பண்ணிட்டியா?
ம்
வீடியோக்குள்ள வாடானா தனியா போய் உக்காந்துட்டு இருக்கேன். ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க,
சாப்பிடு. என்ன ஹாய் சாப்பிடு.
வாங்க எல்லாரும் வாங்க சாப்பிடலான்னு கூப்பிடு.
எல்லாரும் வாங்க, சாப்பிடலாம் வாங்க.
அவ்வளோதான், எல்லாரும் வாங்க சாப்பிடலாம்.
என்னக்கா?
நான் கீழே உட்காரு.
சரி,
மாமா, நம்ம வீட்டுக்கு மோனிமா வந்து சமைச்சிருக்குது. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குதுன்றது நீ தான் சொல்லணும். யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. கால் நீட்டி உக்காந்துட்டு இந்த பொண்ணுன்னு என்னால் கால் மடக்க முடியாது.
வாங்க சாப்பிடலாம் எல்லாரும்.
வாங்க வாங்க எல்லாரும் வாங்க சாப்பிடலாம்.
எனக்கு மட்டும் சாப்பாடு கம்மியாக இருக்கு.
சாப்பாடு வரவங்களுக்கு செஞ்சு போடப்படும் சுட சுட. சாப்பிட்டு பார்த்து சொல்லு மாமா. மோனிமா வெயிட்டிங் ரிசல்ட்டுக்காக குழம்பு எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
ஆமா.
எப்படி மாமா இருக்குது?
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்குதா? எப்படிப்பா இருக்குது?
ம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதா? இன்னும் நான் சாப்பிடல, நான் சாப்பிட்டுட்டு உண்மையாக சொல்கிறேன் நல்லா இருக்குதா இல்லையான்னு.
ம் அப்புறம் நான்.
சாப்பாடு உண்மையாகவே நல்லா இருக்குது, குழம்பு சூப்பராக இருக்கு. எப்பயுமே குங்குமம் போட்டா ஃபர்ஸ்ட் மாங்கல்யத்தை வச்சுக்கணும், அதுக்கப்புறமா தான் நெத்தியில வைக்கணும். சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, சரியா?
கிளம்புறாங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்தவங்க ஊருக்கு கிளம்புறாங்க.
பாய்.
மறுபடியும் எப்போ வருவீங்க?
வரலாம் வரலாம்.
கூடிய சீக்கிரமாக வாங்க, அப்போ தான் மறுபடியும் இன்னொரு கண்டென்ட் போட முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பா.
சரியா?
அடுத்த முறை வந்து குட்டீஸ்லாம் கூட்டிட்டு வரணும்.
ஆமாம், கண்டிப்பாக வரும்போது குட்டீஸோட வரீங்க ரெண்டு பேரும்.
பாய்.
சரியா?
ம்.
பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
சரி, ஓகே, போயிட்டு வரேன்ப்பா.
Tata,
பாய்
ஓகே, போயிட்டு வரேன்.
bye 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 bye
பாய். பாய் சொல்லுப்பா.
பாய்.
bye
நீ பாய் தான்ப்பா எனக்கு நான் சொன்னேன்.
பாய்.
bye.